அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம இன்னைக்கு TNPSC எக்ஸாம்ஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு புத்தகத்துக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, நமக்கு இந்த புத்தகம் தான் பிரகதீஷ் பப்ளிகேஷனுடைய சமூக பொருளாதார பிரச்சனைகளுக்கான செகண்ட் எடிஷன் அப்படின்றது ஜூலை மாதம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த புத்தகம் நமக்கு அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த புத்தகத்தை நம்ம ஓவரால் ரிவ்யூ பண்ணி அந்த புத்தகம் எப்படி இருக்குது, என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் எந்தெந்த எக்ஸாம்ஸ்க்கு யூஸ் ஆக போகுது அப்படின்றதையும் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த புத்தகத்துக்கான முழு ரிவ்யூ நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்துடைய அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துருங்க.
இதுதான் நமக்கு பிரகதீஷ் பப்ளிகேஷன்ஸுடைய சமூக பொருளாதார பிரச்சனைகளுக்கான செகண்ட் எடிஷன் புத்தகம். அட்டை பக்கம் அப்படின்றது நமக்கு இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்துடைய பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த புக்கு இந்த கவரில் இருக்கும், அதுக்கு மேலே இது இந்த கவரில் இருக்கும், அதுக்கப்புறம் இது இந்த டப்பாக்குள்ளே போட்டு நமக்கு கொரியர் பண்ணி அனுப்புவாங்க. ஓகேங்களா? ஓகே, அப்போ இந்த புத்தகத்துடைய அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம், புத்தகம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஓவரால் ஒரு வியூ இப்படி இதில் பார்ப்போம். கண்டென்ட் எப்படி இருக்குது, என்னெல்லாம் இருக்குது, எந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் யூஸ் ஆகும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். பின்னாடி இதில் வந்து உங்களுக்கு எந்தெந்த எக்ஸாம்ஸ்ன்றதை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. Group 1, group 2, group 2A இந்த மூன்று மெயின்ஸுக்குமே கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஓகே, இப்போ இந்த புக்குடைய ஃபஸ்ட் எடிஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2022 லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ செகண்ட் எடிஷன் அப்படின்றது நமக்கு ஜூலை 2025 போட்டிருக்காங்க. ஸோ ஜூலை 2025 போட்டிருக்காங்க அப்படின்றப்போ நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கிட்டத்தட்ட ஜூன் 2025 வரைக்குமான கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அவங்க ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் புக் வாங்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனும் இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்போம், நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்க. ஓகே, இதான் நமக்கு எஸ் சதீஷ்குமார் இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர். இவங்க தான் நமக்கு ரொம்ப ஃபேமஸான புத்தகம் polity book இருக்கும் இல்லையா, ஸோ அந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் தான் இவங்க. ஓகே, அப்போ இண்டெக்ஸ் பேஜஸ் அப்படின்றது இப்படி தான் கொடுத்துருக்காங்க. கண்டென்ட்லாம் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பின்னாடி பார்ப்போம். இண்டெக்ஸ் பேஜஸ் அப்படின்றது இப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2025 முதியோர் மக்கள் தொகையின் சவால்களை எதிர்கொள்ளும் நாடுகளின் பட்டியல் அப்படின்னு சொல்லி 2025. ஸோ இது மூலமாக நம்ம 2025 வரைக்குமான தகவல்கள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இண்டெக்ஸ் பேஜ் மூலமே தெரியுது. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு கொள்கை வரைவு, உலக வேலைவாய்ப்பு சமூக கண்ணோட்ட அறிக்கை 2025 அப்படின்னு சொல்லி, வேலையின்மை அறிக்கை 2025 அப்படின்னு சொல்லி உங்களுக்கு 2025 ஜூன் மாதம் வரைக்குமான கரண்ட் அஃபேர்ஸ் முத கொண்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் நீங்கள் பார்க்க முடியுது. இண்டெக்ஸ் பேஜ் அப்படின்றது உங்களுக்கு இப்படி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு group 2, group 1, group 2A மூன்று மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிச்சு. இதிலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இண்டெக்ஸ் பேஜ்லாம் நம்ம பின்னாடி எடுத்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா விஷயமே கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துச்சு இல்லையா, அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் முதற்கொண்டு இந்த புத்தகத்தில் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம். இதுதான் இண்டெக்ஸ். ஸோ கண்டென்ட்டை பற்றி உள்ள எந்த எக்ஸாம்ஸ்க்கு யூஸ் ஆகும் அப்படின்றதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். இதே மாதிரி இங்கே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2013 குரூப் 1 குரூப் 2 மெயின்ஸில் உங்களுக்கு என்னென்ன கொஷின்ஸ், என்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க மெயின்ஸில் அப்படின்ற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 2015 16 அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா எக்ஸாமே கடைசியாக நடந்து முடிஞ்சால் 2025 நடந்த குரூப் 2 பிப்ரவரி மாதம் நடந்துச்சு இல்லையா, அது வரைக்கும் மெயின்ஸில் என்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. இதை பார்க்குறப்போ ஒரு ஐடியா வரும், புதுசாக மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆக போகிறீங்க அப்படின்னா. ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி உங்களுக்கு குரூப் 2 மெயின் சிலபஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. குரூப் 2 மெயின் சிலபஸில் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குரூப் 1 மெயின் சிலபஸில் சமூக பொருளாதார பிரச்சனைகளில் என்னென்ன இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் புத்தகம். புத்தகத்துடைய கண்டென்ட்டை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம். இதில் புத்தகத்துடைய பேப்பர் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான குவாலிட்டிலே கொடுத்துருக்காங்க. பேப்பர் நல்ல quality, medium to good quality அப்படின்ற ஒரு ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். பிரிண்டிங்கை பொறுத்த வரைக்கும், பேப்பர் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் பிரகதீஷ் பப்ளிகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா ஏற்கனவே வந்து பாலிட்டி புக்லாம் வந்து கிட்டத்தட்ட லக்ஷ்மிகாந்துக்கு ஈக்குவலாக பேசப்படுற தமிழில் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்னா இந்த பிரகதீஷ் பப்ளிகேஷன்ஸுடைய இந்திய அரசியலமைப்பு புத்தகம் தான். ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு பப்ளிகேஷன்ஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய புத்தகம் அப்படின்றதுனால, ஸோ வழக்கமாக அவங்களுடைய புத்தகம் எப்படி இருக்குமோ, என்ன ஃபாண்ட்டில் இருக்குமோ, என்ன அலைன்மெண்ட்டில் இருக்குமோ அதே போல் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ரெகுலராக இவங்களுடைய புத்தகம் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த புத்தகம் அப்படின்றது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புக்குடைய printing quality, page quality, current affairs include பண்ணது, இந்த மாதிரி புக்குடைய அவுட்லுக் காட்டுறதுக்கான பதிவு தான் இது. இதில் புத்தகத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு கண்டென்ட் எப்படிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றிலாம் நம்ம இனிமேல் இண்டெக்ஸ் பேஜ் வச்சு உங்களுக்கு பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே.
ஓகே, இந்த புத்தகத்துடைய அவுட்லுக் எப்படி இருந்துச்சு அப்படின்ற விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. பிரிண்டிங் எப்படி இருந்துச்சு, பேப்பர் குவாலிட்டி எப்படி இருந்துச்சு, புத்தகம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த பார்த்தோம். ஸோ புத்தகத்துக்குள்ள கண்டென்ட் எப்படி இருக்குது, அது எந்தெந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் யூஸ் ஆக போகுது அப்படின்றத பற்றி நம்ம இனிமேல் பார்ப்போம். இதான் நம்ம காட்டின புத்தகத்துடைய அட்டை பக்கம் அப்படின்றத காட்டணும். சமூக பொருளாதார பிரச்சனைகள் second edition, Pragadeesh publication, S Satishkumar சாருடைய புத்தகம், ஜூலை 2025 எடிஷன், 530 பக்கங்கள், விலை 580 ரூபாய் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய புத்தகம் ரொம்ப ஃபேமஸான புத்தகங்கள் அப்படின்றதுனால உங்களுக்கு எப்படி வாங்கணும் எல்லா டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சிருக்கும். தெரியலை அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு இந்த புத்தகம் எப்படி வாங்கணும் அப்படின்ற விஷயங்கள் கொடுத்துருப்போம். அதன்படி நீங்கள் ப்ராசஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, மொத்தம் இந்த புத்தகத்தில் 20 தலைப்புகள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க TNPSC group 1 mains, group 2 2A mains, இந்த மெயின்ஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்க போது. மெயின்ஸ்க்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமா, ப்ரிலிம்ஸ்க்கு யூஸ் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி குரூப் 1 group 2 மெயின்ஸுக்கு குரூப் 1 குரூப் 2ன்னு சொல்லி படிக்கும்போது நம்ம ப்ரிலிம்ஸை போய் மோஸ்ட்லி முடிச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா மெயின்ஸுக்கும் சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை இந்த சமூக பொருளாதார பிரச்சனைகள் நமக்கு ப்ரிலிம்ஸ்லேயே குரூப் 4லையும் சரி, குரூப் 2 2A ப்ரிலிம்ஸ்லையும் சரி, குரூப் 1 ப்ரிலிம்ஸ்லையும் சரி நமக்கு சமூக பொருளாதார பிரச்சனைகள் அப்படின்றது இருக்குது. அதையும் உங்களுக்கு காட்டுறோம். இதுதான் இந்த புத்தகத்தில் என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம உங்களுக்கு புக்கு அவுட்லுக் காட்டும் போதே நம்ம உங்களுக்கு என்ன பண்ணுறோம், எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டோம். 325க்கும் மேற்பட்ட சமூக பொருளாதார பிரச்சனைகள் தொடர்பான மத்திய அரசின் முக்கிய திட்டங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 325க்கும் மேற்பட்ட அரசனுடைய சட்டங்கள், கொள்கைகள், திட்டங்கள் இதை பற்றிலாம் பேசியிருக்காங்க. நியூ சிலபஸ் படி பேஸ் பண்ணி மொத்தம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 20 பாடத்தலைப்புகளில் 370க்கும் மேற்பட்ட துணை தலைப்புகளில் மொத்தம் 20 டாபிக்கு 370 சப் டாபிக்ஸ்க்கு மேலே நமக்கு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் உரை இதெல்லாம் நம்ம முடிச்சுட்டு இண்டெக்ஸ் பேஜுக்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு மெயின்ஸ் ஓரியன்டில் நீங்கள் நம்ம எழுத போகிற எக்ஸாம்ஸ் எல்லாமே நம்ம மெயின்ஸ் ஓரியன்டில், இப்போ மெயின்ஸ் ஓரியன்டில் நம்ம எழுதுகிறப்போ ஒரு விஷயம், ஒரு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா அது என்ன, அப்போ இதை நம்ம படிக்கும்போதே நம்ம இப்படி தான் ஒரு கண்டென்ட் நம்ம பேப்பரில் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். இப்போ மக்கள் தொகை பெருக்கம் அப்படின்றது தான் டாபிக். மக்கள் தொகை பெருக்கத்தை பற்றி கிட்டத்தட்ட எத்தனை சப்டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு 24 சப்டாபிக்காக போட்டிருக்காங்க. ஸோ மக்கள் தொகை பெருக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அப்போ ஃபஸ்ட்டு மக்கள் தொகை பற்றி அறிமுகம், மக்கள் தொகைனா என்ன அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்போம். அப்போ அந்த கணக்கெடுப்பு அப்படின்றது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, வரலாறு, அதனுடைய வரலாறை நம்ம தெரிகிறோம். ஸோ இதை பண்ணக்கூடிய நபர்கள் யார் அப்படின்றத போகிறோம். அப்போ நம்ம மக்கள் தொகை ஏறுது இறங்குது அதெல்லாம் தீர்மானிக்கக்கூடிய காரணிகள் அப்படின்றது என்ன அப்படின்ற விஷயங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு பேசிக்ல இருந்து அப்படியே கொண்டு போயிட்டு அப்படியே கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபைனலாக உங்களுக்கு இதில் என்னென்ன சவால்கள் இருக்குது, என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு அரசு இதுக்காக என்ன முயற்சிகள் எடுத்தது அப்படின்றத கொடுத்துட்டு உங்களுக்கு இதில் என்ஜிஓட பங்கு என்ன அப்படின்றத கொடுத்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ஆட் பண்ணி என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க, இந்த புத்தகத்தினுடைய இந்த 24 டாபிக்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இருக்க அளவுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலையின்மை பிரச்சனைகள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இது எல்லாமே சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு மற்றும் சுய முன்னேற்ற திட்டங்கள் அப்படின்றது எக்ஸ்ட்ராவே நம்ம கொடுத்துருக்காங்க. வறுமை ஒழிப்பு, எழுத்தறிவின்மை, இது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக 2025 ஜூலையில் போட்ட புக் அப்படின்றனால மே ஜூனில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க, ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இண்டெக்ஸ்லேயே உங்களுக்கு என்ன பண்ணோம், எடுத்து காமிச்சோம். 2025 இப்போ தேசிய அத்தியாவசிய நோயறிதல் பட்டியல் அப்படின்ற ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ ஊழல் பற்றி உங்களுக்கு ஊழல் புலனாய்வு குறியீடு, டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் குறியீடு, ஊழல் குறியீடு போடுவாங்க. ஸோ அது 2024க்கானது கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் 2025 வரைக்குமான கண்டென்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் பின்தங்கிய, அப்போ இந்த சாம்பிள் பேஜஸ், அப்போ இதில் இண்டெக்ஸ் பேஜஸ், இந்த சாம்பிள் பேஜஸ் தான் நம்ம உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம். இது வேணும்னு சொல்லி நினச்சிங்கனாலும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இல்லை அப்படின்னா உங்களோட வெப்சைட்லேயே உங்களுக்கு சாம்பிள் பேஜஸ் அப்படின்றது கொடுத்துருவாங்க. இந்த வகுப்புவாதம் மற்றும் தீவிரவாதம் அப்படின்றது உங்களுக்கு குரூப் 1 மெயின்ஸில் இருக்குது. குரூப் 1 மெயின்ஸில் உங்களுக்கு இந்த கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு, அது நடந்துச்சு, ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துச்சு. இதை பற்றிலாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின்ஸ் ஓரியன்டாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே எடுத்து நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ இப்படி தான் புத்தகத்தினுடைய இண்டெக்ஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசுடைய முக்கிய திட்டங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு 17 பேஜஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்ன திட்டங்கள் ரீசெண்டாக போட்டதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டங்கள் அப்படின்றதுலேருந்து பழைய திட்டங்களில் முக்கியமான திட்டங்கள் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு முழுக்க முழுக்க எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதுதான் உங்களுக்கு இண்டெக்ஸ் அப்படின்றது. ஸோ இந்த சேம் இது வந்து சாம்பிள் பேஜஸ் தான் இல்லையா, நீங்களே எடுத்து பார்த்துக்கலாம். அப்போ புக்கில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ இந்த இண்டெக்ஸ் பேஜஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு டயக்ராம்ஸ்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி டயக்ராம்ஸும் போட்டு கொடுக்குறப்ப இதை நீங்கள் எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மெயின்ஸில் டிஸ்கிரிப்டிவ் எழுதுறப்போ உங்களால் இதை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டோ இந்த மாதிரி ஒரு டயக்ராமும் நம்ம கொடுக்குறப்போ நமக்கு திருத்துறவங்களுக்கு மார்க் அப்படின்றது எக்ஸ்ட்ரா போடுவாங்க. இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் நம்ம கொடுக்கும்போது மார்க் அப்படின்றது எக்ஸ்ட்ரா போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நமக்கு அதான் சொல்கிறேன்ல, இது மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ்க்கு நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்ற இந்த புக்கு படிக்கும்போது டிஸ்கிரிப்டிவ்க்கு நீங்கள் இப்படி தான் அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற ஒரு அப்ரோச்சையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுது இந்த புத்தகத்தின் மூலமாக அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்ம இதில் கண்டிப்பாக சொல்ல முடியுது. ஓகேங்களா? ஓகே, இதுதான் விஷயங்கள். அப்போ இந்த எந்தெந்த எக்ஸாமுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து TNPSC group 1 main syllabus, அதில் பேப்பர் 2 இருக்கும். ஸோ அந்த பேப்பர் 2 ஒரு ஒரு பேப்பரும் மொத்தம் 4 பேப்பர் இருக்கும். அதில் 1 எலிஜிபிலிட்டி பேப்பர், பேலன்ஸ் 3 பேப்பரில் இந்த பேப்பர் 2 அப்படின்றது ஃபஸ்ட் பேப்பர். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் 250 மார்க் ஒரு ஒரு பேப்பரும். அதில் 100 மார்க்குக்கு இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் சமூக பிரச்சனைகள் அப்படின்றது மட்டும் கேட்குறாங்க. ஸோ 100 மார்க் மெயின்ஸில் உங்களுக்கு எடுக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் எக்கனாமிக்ஸ்லேயும் உங்களுக்கு என்ன வரும், நிறையா வறுமை ஒழிப்பு பற்றியும் வேலையின்மை பற்றியும் மக்கள் தொகை பற்றியும் எக்கனாமிக்ஸ்லேயும் வரும். ஸோ எக்கனாமிக்ஸ்லேயும் ஒரு 50 கொஷின்ஸ் இருக்குது. ஸோ 50 மார்க் இருக்குது. ஸோ அங்கேயும் உங்களுக்கு என்ன ஆகும், இது யூஸ் ஆகும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. தென் உங்களுக்கு இது குரூப் 2 மெயின்ஸ்க்கான சிலபஸ். அந்த குரூப் 2 மெயின்ஸ்க்கான சிலபஸ்லேயும் உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க, இங்கே தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்தியாவில் நிலவும் சமூக பிரச்சனைகள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு எத்தனை மார்க், மொத்தம் 300 மார்க் எக்ஸாம் நடக்கும். ஒரே பேப்பர் 300 மார்க் டிஸ்கிரிப்டிவ் நடக்கும். அதில் உங்களுக்கு 50 கொஷின் சமூக பொருளாதார பிரச்சனைகள் கேட்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. Then group 2A mains, group 2A mains எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு என்ன இருக்குது, இது இருக்குது 30 கேள்வி. அப்போ குரூப் 2A mains அப்படின்றது மொத்தம் எத்தனை கேள்வி, ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்றது 150 கேள்வி, 50 ரீசனிங் கேள்விகள் அப்படின்றது கேட்க போகிறாங்க குரூப் 2A மெயின்ஸில். ஸோ அந்த 150 கேள்விகளில் ஒரு 30 கொஷின் நமக்கு எதுலேருந்து மட்டும் கேட்க போகிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு பொருளாதாரம் மற்றும் சமூக பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள். ஸோ இந்த சமூக பிரச்சனைகள் அப்படின்றது தான் எக்கனாமிக்ஸ், சமூக பொருளாதார பிரச்சனைகள். எக்கனாமிக்ஸில் தான் நமக்கு சமூக பொருளாதார பிரச்சனைகளும் அடங்கும். இங்கே உங்களுக்கு நிறைய விஷயங்கள், இப்போ வறுமை ஒழிப்பு திட்டங்களாகட்டும், அதான் சொன்னால நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்கனாமிக்ஸில் எப்பயுமே சமூக பொருளாதார பிரச்சனைகளும் கலந்து தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு இதுலேருந்தும் சேர்ந்து உங்களுக்கு 30 கொஸ்டின் கேட்க போகிறாங்க. இங்கேயும் சமூக பிரச்சனைகள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி மெயின்ஸ்க்கு மட்டும் தான் யூஸ் ஆகுமான்னு கேட்டால் இல்லை. அப்போ இது ப்ரிலிம் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு group 2, group 1, group 4 syllabus எதை எடுத்து பார்த்தாலும் இந்த இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் இருக்கு இல்லையா, இதில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கிறப்ப கம்மியான மார்க்குக்கு படிப்போம். ஸோ அதை பெருசாக நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் ஸ்கூல் புக்ஸில் இருக்குது கரண்ட் அஃபேர்ஸ்னு சொல்லி போயிடும். மெயின்ஸ்க்கு போகும்போது ஒரு இங்கே ஒரு 150 கேள்வியில் 30 மார்க், 150 கொஷினில் 150 கொஷினில் 30 கொஷின், இங்கே 300 மார்க்கில் 50 மார்க், இங்கே உங்களுக்கு 250 மார்க்கில் 100 மார்க் அப்படின்றப்ப சமூக பொருளாதார பிரச்சனைகள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இதனால இந்த சமூக பொருளாதார பிரச்சனைகள் அப்படின்றது ரீசெண்ட் டைம்ஸில் உங்களுக்கு ரீசெண்ட் டைம்ஸ்ல இல்லை, அப்போலேருந்தே உங்களுக்கு கொஷின்ஸ் அப்படின்றது நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ கேட்கக்கூடிய எக்ஸாம்ஸில் உங்களுக்கு அதிகபட்ச கேள்விகள் சமூக பொருளாதார பிரச்சனைகள் கேட்குறாங்க அப்படின்றதுனால இந்த புத்தகம் அப்படின்றது நீங்கள் வாங்கி படிக்கலாம் அப்படின்றது நம்மளுடைய சஜஷனாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இது நீங்கள் படித்து முடிக்கிறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். எப்படிலாம் நம்ம எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த புத்தகத்தினுடைய முழுக்க முழுக்க ரிவ்யூ அப்படின்றது போட்டிருக்கோம். இன்னொரு ஒரு புத்தகத்தையும் இன்னொரு புத்தகத்தையும் கம்பேர் பண்ணி நம்ம எங்கேயுமே பேசல. இந்த புத்தகம் அப்படின்றது சிறப்பாக வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே சொல்கிறோம். உங்களுக்கு எந்த புத்தகம் பிடிச்சிருக்கோ அந்த புத்தகத்தை நீங்கள் தாராளமாக வாங்கி படிக்கலாம். இந்த புத்தகம் நம்மளுடைய ரிவ்யூ படி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி படிங்க. ஓகேங்களா? ஓகே, அப்போ இந்த கிளாஸை நம்ம இதோட முடிச்சுப்போம். இதே போல் இன்னொரு வகுப்பில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.